எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். கோபத்தை எப்படி அடக்கணும், சினம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோபத்தை அடக்க, ஏன் கோபத்தை அடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்காக பார்த்தாக்க அந்த நம்ம கோபப்படும் போது நம்ம 10 நாள் நம்ம உடல் சேர்த்து வச்ச சக்தியெல்லாம் போயிடும்பாங்க. 2 நிமிஷம் கோவப்படும்போது பிபி இன்க்ரீஸ் ஆகும், சுகர் இன்க்ரீஸ் ஆகும், ஹார்ட் பீட் அதிகமாகும். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு உடலுக்கு கெடுதல் தான் விளைவிக்குது. இந்த கோபத்தை எப்படி அடக்கலாம்? இதே வள்ளுவர் சொல்கிறார் பாருங்கள், ரொம்ப அழகாக. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஸோ நீ உன்னை காப்பாற்றிக்கணும், நீ ஹெல்த்தியாக இருக்கணும், நீ நல்ல பேர் எடுக்கணும், நீ வாழ்க்கையில் உயரணுனாக்க நீ வந்து கோபத்தை அடக்கணும், கோபப்படக்கூடாது. அப்படி நீ வந்து கோபப்பட்டுட்டே இருந்தானா, அதை அடக்கலைனாக்க அந்த கோபமே உன்னோட வாழ்க்கையை அழிச்சிடும். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. சரி, இந்த கோபத்தை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 வழிகள் இருக்குது. ஒன்று, நம்ம ரொம்ப கோவப்படும் பொழுது நல்ல சில் வாட்டர், பச்சை தண்ணி குடிச்சிடுங்க. ஒரு டம்ளர் 2 டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா கோபம் தணியும். ரெண்டாவது முறை என்னன்னாக்க, உங்கள் முகத்தை போய் கண்ணாடியில் போய் பாருங்கள். யார் கோவப்பட்டாலும் முகம் வந்து ரொம்ப கொடூரமாக விகாரமாக இருக்கும், கண்கள்லாம் அப்படி உருட்டிட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த முகத்தை நம்ம கண்ணாடியில் பார்த்தோன்னே, ச்சே நம்ம முகமாக இது, கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம். மூன்றாவது, நீங்கள் கோவப்படும் பொழுது தரையில் ஃப்ளாட்டாக படுத்துக்குங்க. ஏன்னா நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்து அவங்களுக்கு எப்பான்னு கோவம் வரும்போது திட்டுவாங்க இல்லையா? படுத்தவங்க எழுந்து உட்காந்து தான் திட்டுவாங்க. ஏன்னா படுத்தா வந்து ரொம்ப கோபம் வராது, திட்டுறதுக்கு வார்த்தைகள் சரியாக வராது. அதனால் உடனே டபக்குன்னு எழுந்து உட்காந்தான் வயசான தாத்தாவோ பாட்டியோ வீட்டில் வந்து ஒரு ஆர்கியூ பண்ணும்பொழுதோ இல்லை யாரையும் திட்டும்போதோ உட்காந்துருவாங்க. ஸோ அதை நம்ம தவிர்க்கணுன்னா நமக்கு ரொம்ப கோபம் வரும்பொழுது வீட்டில் என்ன பண்ணலாம், ஃப்ளாட்டாக படுத்துடலாம், கோபம் தணிந்து போயிடும். ரொம்ப கோபம் வருதா, நீங்கள் வந்து ஒரு பொது இடத்துல இருக்கீங்க, ஏதோ நீங்கள் செய்யாத ஒரு தப்புக்கு வந்து உங்களை வந்து குறை சொல்கிறாங்க, அப்போ உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்ததுன்னா அமைதியாக இருங்க, எதுவுமே பேச வேண்டாம். நம்ம அமைதி காக்கிறதும் நம்ம கோபத்தை வந்து தணித்து விடும். சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் செய்ய வேண்டியது, நம்ம ரொம்ப கோவப்படும் போது யாருக்கான ஒரு பதில் கடிதம் எழுதுறதோ இல்லை இமெயில் இப்போல்லாம் அனுப்புகிறாங்க இல்லையா, அதை அனுப்பாதீங்க. ரொம்ப கோபத்தில் இருக்கும்போது ஒரு இமெயில் அடிங்க, கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பின்னாடி படித்து பார்த்தா அவ்வளோ நீங்கள் தவறாக எழுதியிருப்பீங்க. ஒன்ஸ் நம்ம வார்த்தைகளை கொட்டிட்டா திருப்பி எடுக்க முடியாது. செகண்ட் டைம் அடிங்க, அனுப்பாதீங்க. இந்த மாதிரி 4 தடவை நீங்கள் இப்போ அடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபம் தணிந்து கொஞ்சம் பண்பான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதனால் கோபத்தில் நீங்கள் யாருக்கும் பதில் எழுதாதீங்க. மனசு அமைதியான அப்புறம் பதில் எழுதுங்க. அப்போ நீங்கள் பண்பாக நல்லா அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி உங்களால் எழுத முடியும். சரிங்களா? என்னுடைய சேனல் seed succeed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும்.